மன ஆரோக்கியம்தான் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது என்பதற்கு அறிவியல் நிரூபணம் இருக்கிறதா?
ஓம் சாந்தி. பார்த்தீங்கன்னா, நம்முடைய மன ஆரோக்கியம்தான் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது என்பதற்கான அதனை நிரூபணம், ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த கேள்வி கூட கொஞ்சம் அவ்வளோவா எனக்கு வந்து பர்ஃபெக்டாக தெரியல. காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழுமையாக மன ஆரோக்கியமாக இருப்பதன் மூலமாக நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பது என்பது அப்படி வந்து நம்ம சொல்ல முடியாது. காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இன்றைக்கி வந்து உணவு முறைகள் வந்து நிறைய மாறுபட்டு விட்டது. நாம் உண்ணக்கூடிய உணவில் வந்து நிறைய ஏற்றத்தாழ்வு வந்து போச்சு இல்லையா? மன ஆரோக்கியம் என்பது முதல் முதல் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான வந்து விஷயம் அது இல்லையா? மனோ ஆரோக்கியம் இல்லாமல் எந்த ஒரு ஆரோக்கியம் இருக்க முடியாது. எந்த ஒரு காரியம் செய்வதற்கும் நல்ல மனநிலை வேண்டும் இல்லையா? ஜென்ரலாக நீங்கள் பாருங்கள், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போடுறாங்க, படிக்கிறாங்க, நல்ல படிப்பு, உயர்ந்த படிப்பில் உயர்ந்த நிலை, நல்ல ரேங்க் எடுக்கணும்னா கூட நல்ல மனநிலை இருக்க வேண்டும். மனம் ஒருநிலைப்பட வேண்டும். எளிதாக எளிதாக மனம் ஒருநிலைப்பட முழு இதன் மூலமாகத்தான் அவங்க செய்யக்கூடிய காரியத்தில் வந்து முழுமையாக செய்து முடிக்க முடியும். அதில் வெற்றி நம்ம கொள்ள முடியும். Full focus. அதனால் மனோ ஆரோக்கியம் இருப்பதனால உடல் முழுக்க ஆரோக்கியமாக இருக்கும் என்பது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. காரணம் என்னென்னா, மன ஆரோக்கியம் இருக்குது, ரைட்டு, இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு உடலை பாதுகாக்கிறோம், உடலுக்கு தேவையான உணவு முறைகளை நாம் சரிப்படுத்த வேண்டும். உணவு முறை சரியில்லாமல் மன ஆரோக்கியம் மட்டும் வைத்திருந்தால் போதாது. இல்லை, மனோ ஆரோக்கியம் மிக முக்கியம். மனோபலத்தின் ஆதாரத்தில் தான் நாம் எல்லாமே செய்கின்றோம். அதனால் மனோ ஆரோக்கியமே வந்து கிடையாது. மனதும் உடலையும் நாம் என்ன, உடல் உணவு, உடலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், உணவு கொடுக்கின்றோம் இல்லையா? அந்த உணவையும் நாம் வந்து யதார்த்தமான மனதிற்கு உடலுக்கு தேவையான இல்லையா அந்த தாதுக்கள், உணவுக்கு உடலுக்கு தேவையான அந்த புரோட்டீன், விட்டமின்ஸ்லாம் நமக்கு வந்து கொடுத்தே ஆக வேண்டும். இப்போ பாருங்கள், ஜென்ரலாக யாருக்கா விட்டமின் பி டுவெல் கம்மியாக இருந்தால் உடனே பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இல்லை யாராவது நர்வஸ் வீக்னஸ் இருந்தால் நியூரோபியான் இன்ஜெக்ஷன் போடுறோம். அப்போ அவங்க எவ்வளோ தான் மனோபலம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய குறைக்கேற்ற நம்ம அந்த உணவு ஏற்க சாப்பிட வேண்டும். இப்போ சுகர் பேஷண்ட் தான் என்ன பண்ணுறாங்க, சுகர் டேப்லெட் எடுக்கிறாங்க. ஆனால் மனதிற்கும் உடலுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது, தொடர்புகள் இருக்குது. இருந்தாலும் மனோ ஆரோக்கியமே போதாது உடல் ஆரோக்கியத்திற்கு. மன ஆரோக்கியத்தின் கூட கூடவே நம்ம என்ன பண்ணுறோம், சரியான உணவை உடலுக்கு கொடுக்க வேண்டும். உடலுக்கு புரோட்டீன் தேவை, விட்டமின் தேவை, கார்போஹைட்ரேட் தேவை. இப்போ இந்த உணவுல முறையில் வந்து ஏதாவது ஒரு விட்டமின் குறைவாக இருந்தால் கூட உடல் பாதிக்கப்படும். நம்முடைய மனம் கெடுவதன் மூலமாக உடல் நோய்கள் உருவாகின்றது, பாதிக்கப்படுகிறது. அது ஒரு வகையில் சரி, ஆனால் முழுதுமாக சரி கிடையாது இல்லையா? உணவும் நாம் சரியாக எடுக்க வேண்டும் இல்லையா? எந்த உணவில் நமக்கு எந்த விட்டமின் குறைவாக இருக்கிறதோ அதை கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து ஒன்று சொல்கிறாங்க, வந்து புரோட்டீன் இவருக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னுவாங்க. இல்லை இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்வாங்க. அது அதுக்கு தனிப்பட்ட உணவு இருக்குது. இல்லை இவருக்கு சுகர் ஜாஸ்தியாக இருந்தால் என்ன பண்ணுறோம், சாப்பிடக்கூடிய சுகரை குறைக்கணும் அப்படின்றோம். இல்லை ஒரு பிபி இருந்தால் அவங்களுக்கு உப்பு குறைக்கணும் அப்படின்னாங்க. லோ பிபி அந்த உப்பு சாப்பிடணும். இந்த மாதிரி பல விதமான உணவு முறைகளிலே மாற்றத்தின் ஆதாரத்தில் தான் சரியான இல்லையா சமநிலையான உணவு ஆர உண்ணுவதன் மூலமாகவும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். இல்லை அதனால் உணவு ம மனதே ஆதாரம் அல்ல, மன ஆரோக்கியமே எல்லாத்திற்கும் ஆதாரம் அல்ல. மனோ ஆரோக்கியம் என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு ஆதாரம், ஆனால் முழு ஆதாரம் கிடையாது. நம்ம சரியான நேரத்தில் சரியான உணவு, சரியான விட்டமின் நாம் வந்து உடலுக்கு தேவை. இப்போ உடல் சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் வந்து மன ஆரோக்கியம் எனக்குள்ளே நிறையா இருக்கலாம். நான் போதுமான அளவு இந்த உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் கூட நான் குடிக்கலன்னு வச்சுக்கோங்க. உடலுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் நமக்கு உடலுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. அந்த தண்ணீருடைய அளவு குறைந்தால் கூட அந்த தண்ணீருடைய அளவு குறைவதன் மூலமாக நம்முடைய உடல் என்ன அது டீஹைட்ரேட் ஆகுது. டீஹைட்ரேட் ஆவதன் மூலமாக பலவிதமான வந்து நோய்களுக்கு நாம் ஆளாகின்றோம். நீண்ட நாள் நமக்குள்ள தண்ணீரில் உடலில் இருக்கக்கூடிய தண்ணீரில் குறை ஏற்படும் போது அது பார்த்தீங்கன்னா நம்முடைய இருதயத்தை கூட பாதிக்கிறது, நம்முடைய பிளட் சர்க்குலேஷனை வந்து குறைக்கிறது, அப்புறம் நம்முடைய மோஷன் ட்ரபுள் வருகின்றது, நம்முடைய தலைவலி வரும். இந்த மாதிரி பலவிதமான நோய்கள் நம்ம சரியான அளவு நீர் குடிக்காததுனால கூட வருகிறது. இல்லை அப்போ நம்ம சரியான நீரை சரியான நேரத்தில் சரியான அளவு குடிப்பதன் மூலமாக பலவிதமான நோய்களை நீக்க முடியும். ஆனால் அது மனோ ஆரோக்கியத்தினால நம்ம வந்து உடல் இந்த இந்த மாதிரி உடல் நோயை நீக்க முடியுமா என்ன? இல்லை. அப்போ மனோ ஆரோக்கியமும் தேவை, அதற்கு கூட கூட உடல் ஆரோக்கியமும் தேவை. உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல உணவுகள் தேவை. அது கூட சரியான நேரத்தில் சரியான அளவு நாம் வந்து உடலை ஆரோக்கியத்திற்காக உண்ண வேண்டும். மேலும் உடல் பயிற்சியும் வேண்டும். மன ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் போதாது, உடல் பயிற்சி வேண்டும். உடல் பயிற்சி இல்லாத உடல் பயிற்சி இல்லைன்னா கூட நம்முடைய மனம் ஆரோக்கியம் கெடும். மன ஆரோக்கியம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக கூட நம்முடைய மனோ ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். பாருங்க, ஒருத்தர் வந்து சோம்பேறி தனியாக இருக்க மூணு வேளைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து சோம்பேறியாக இருக்கிறோம் அப்படின்னா பாருங்க, அவங்களுக்கு எல்லா விதமான நோய் வரும். முதல்ல உடலில் வந்து நோய் வரும், மனதிலையும் நோய் வரும். இல்லை சோம்பேறியாக இருப்பதன் மூலமாக நம்முடைய மனதில் கூட வீணான எண்ணங்கள் உருவாகிறது, மனசோர்வு ஏற்படுகிறது. உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு உடல் பயிற்சி வேண்டும், நல்ல உணவு வேண்டும். இதன் மூலமாக மனதும் ஆரோக்கியமாக இருக்கும், நமது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மன ஆரோக்கியம் மட்டும் போதாது, உடல் ஆரோக்கியத்திற்கு இரண்டும் சமநிலை வேண்டும். வணக்கம். ஓம் சாந்தி.